கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கனகாம்பிகை குளத்தில் ஒரு ஏக்கர் பரப்பளவு தனிநபர் ஒருவரால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்படுவதாக பொது அமைப்பினர் கவலை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் பிரதேச கமக்கார அமைப்பு போன்ற பொது அமைப்புகள் நீர்ப்பாசன பொறியியலாளர் போன்ற அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் இதற்கான தீர்வுகள் கிடைக்கவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் கனகாம்பிகை குளத்தினை நம்பி சுமார் முன்னூறு வரையான சிறுதானிய பயிர்ச்செய்கையாளர்கள் வாழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனகாம்பிகை குளத்தின் ஏ நைன் வீதியோடுள்ள பகுதி மண் நிரப்பப்பட்டு அடாத்தாக பிடிக்கப்பட்டுள்ளமையானது எதிர்காலத்தில் இக்குளத்தினை நம்பியுள்ள விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பினை ஏற்படுத்தி விடும் எனவும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே இக்குளத்திற்கு சொந்தமான முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சுமார் இருபது ஏக்கர் வரையான நிலம் பொதுமக்களால் சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரியவந்துள்ளது. இதன் காரணமாக குளத்தின் பல பகுதிகள் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் தற்போது இடம்பெற்றுள்ள குளத்தின் முக்கிய பகுதி ஆக்கிரமிப்பு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் உடனடியாக அதனை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் கிளிநொச்சி கிழக்கு பிரிவு நீர்ப்பாசன பொறியியலாளர் எந்திரிக்கை பிரகாஷ், கரைச்சி பிரதேச செயலாளர் மற்றும் காவல்துறை பொறுப்பதிகாரி ஆகியோருக்கு இக்குளத்தின் ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்துமாறு கடிதங்கள் மூலம் தெரியப்படுத்தியுள்ளனர். மேலும் இவ்விடயம் தனது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதென்றும் ஆக்கிரமிப்பு பற்றி உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.